வணக்கம் மக்களே. இன்றைய பூக்கள் டேபிள் ரோஸ் பாருங்க. மெக்சிகோ இதெல்லாம் வாடாமல்லி கலர்னு செம்பருத்தியில் ஒன்று, செம்பருத்தியில் ஒரு பூ தான். வெள்ளை கலர் பால்சம், வாடாமல்லி கலர் டேபிள் ரோஸ் பாருங்க. பாருங்க, கலர் கலராக ரெண்டாയി நாலு பூ நேற்றைக்கு பூத்தது. ரோஜா பூ பற்றிலாம் கலர் சூப்பராக இருக்கா பாருங்க. டெய்ஸி ஒரு கொத்து தெட்டிப்பூ பாருங்க, எவ்வளவு தெட்டிப்பூ. இது சைனீஸ் வெல்வெட்டு பாருங்க. டேபிள் ரோஸ் சங்கு புஷ்பம் எவ்வளவு பூன்னு பாருங்க. சங்கு புஷ்பத்தில் பாருங்க, சங்கு புஷ்பம் எவ்வளவு பூ பூத்துருக்கு பற்றியில பாருங்க. டேபிள் ரோஸ் மஞ்சள் கலர் பூ. இதெல்லாம் இது ஒரு பூ. துளசி, துளசியில் பூக்களை பற்றிலாம் சூப்பராக இருக்கா. இந்த பால்சத்துலேயும் எவ்வளோ பூ பற்றிலாம். வாடாமல்லி, தேங்காய் பூ, டெய்ஸி இங்கேயும் கொத்தாட்டு சூப்பராக விரிஞ்சு வருது பற்றியெல்லாம். வெள்ளை கலர் சுகருக்குள்ள பூ, டேபிள் ரோஸு, மஞ்சள் கலர் பூ, கோழிக்கொண்ட அழகி இங்கேயும் மஞ்சள் கலர் பூ இப்போ தான் அழகாக குட்டி குட்டியாக விரிஞ்சு வருது பற்றியெல்லாம்.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஒன்று, ஆறு, ஒன்று, ஏழு. பாருங்க, கத்தரியில எல்லாம் பூக்களை பாருங்க, எவ்வளோ அழகாக நிறைய பூத்துருக்கு பற்றியலா. இங்கேயும் துளசியில் பூவை பற்றியலா, எவ்வளோ பூன்னு. இங்கேயும் கோழி கொண்ட அழகி. இரண்டு ரோஜா பூவோட இன்றைய மாடி தோட்ட பூக்கள் ஒரு பார்வை. வணக்கம்.